புத்தர் உட்கார்ந்த நிலையில் இருப்பார், அந்த நிலையில தான் விநாயகர் இருக்கார். அதை விட முக்கியமா இன்னொன்று இருக்கு. புத்தர் எந்த மரத்தடியில் இருப்பார்? போதி மரத்தடி. போதி மரத்தோட தமிழ் பேர் ஆப்ஷன் கொடுத்து நீங்க அர்ச்சகர் ஆகிக்கலாம்னு சொல்றாங்க. அர்ச்சகர் ஆகிட்டு நீங்களே அர்ச்சகர் ஆகி வச்சுட்டு அப்புறம் கோயில் வர மாட்டீங்க, அவங்களுக்கு மரியாதை இருக்காது இல்ல. அதனால தான் என்ன பண்ணாங்க, நீ ஒரு 4 நாள் வச்சு கும்பிட்டு நீயே கொண்டு போய் கடல்ல போட்டுடணும், இல்லைன்னா செல்லுபடி ஆகாது. அர்ச்சகர் ஆகிற அந்தஸ்து உங்களுக்கு கொடுக்குறாங்க, தற்காலிகமானது. நீ அதை வச்சு கும்பிட்டுக்கிட்டு பொழுதன்னைக்கு நீயே தீபாராதனை காமிச்சு நீங்களே கும்பிட்டுக்கிட்டு நாங்க என்ன மணியாக்குறதா? திருப்பதி கூட போகுது, கலவரம் நடக்குது, 63 நாயன்மார்கள் போறாங்க, பிரச்சனை இல்லை. ஐயப்ப சாமி மலை கோயிலுக்கு கும்பல் கும்பலா போறாங்க, பிரச்சனை இல்லை. எந்த இந்து கடவுள் ஊர்வலம் போனாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா விநாயகர் ஊர்வலம் வந்தா மட்டும் என்ன பண்ணுது, மசூதி வழியா தான் போவேன் சொல்றாங்க இல்லையா? இல்லையா? எதற்காக இந்த கட்டமைப்பு இருக்குது? கிராமத்துல எங்க தெரு வழியா வாங்கப்பான்னா சாமி கோச்சிக்கிட்டு அந்த பக்கம் திரும்பி இருக்கு, தலித் மக்கள் தெருவுக்கு நான் வரமாட்டோம் போயிடுது. இந்துக்களா இருக்கிற தலித் மக்கள் தெருவுல வர சொன்னா சாமி வரமாட்டேங்குது. இங்க இந்துக்களே இல்லாத முஸ்லீம் தெருவுல தான் விநாயகர் போவாங்க. பிள்ளையார் எதிர்ப்பு போராட்டம். ஏன் பிள்ளையார் சிலை எடுப்பு போராட்டத்தை அவர் நடத்தணும்? இப்ப ஏன் அவர் நீதி கட்சியில இல்லைன்னு தெரியுதா? பிள்ளையார் சிலை போராட்டத்தை நீதி கட்சியில இருந்தா நடத்த முடியுமா? அப்ப திராவிட கழகமா மாறினதுக்கு பிற்பாடு பிள்ளையார் சிலை உடைப்பு போராட்டத்தை நடத்துறாரு பெரியார் 1953. ஏன் பிள்ளையார தேர்ந்தெடுக்கிறார்? எவ்வளவோ கடவுள் இருக்கிறாங்க, ஏன் பிள்ளையார்? இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன் பிள்ளையாரை மட்டும் தேர்ந்தெடுக்கிறார்? ஏன் பிள்ளையாரை தேர்ந்தெடுக்கிறார்னா, வரலாற்றில் பிள்ளையார் விநாயகர் என்கிற கடவுளோட ரோல் அது பக்தி சார்ந்து கட்டமைக்கப்பட்டதல்ல, பக்திக்காக உருவாக்கப்பட்டதல்ல. அது எதற்காக உருவாக்கப்பட்டதுன்னா, அது பிற சமயங்கள் மீதான வன்முறை நிகழ்த்துவதற்கான ஒரு ஜனரஞ்சக வடிவமாகத்தான் விநாயகர் சிலை உருவாக்கப்பட்டது. அப்படிதான் உருவாக்கப்பட்டது. சமண சமயத்துக்கு எதிராக, பௌத்தத்துக்கு எதிராக உருவாக்கப்பட்டது. இன்னொன்னு, பார்ப்பனர்கள் பூசை செய்கிற கடவுள் இருக்குல்ல, ஆகம கோயில்கள், சிவன், விஷ்ணு, முருகன், விநாயகர்லாம் வருது இல்ல, அதுல சிவனையோ விஷ்ணுவையோ பார்ப்பனர் அல்லாத பூஜை செய்ய முடியாது. அது நீங்க வீட்டுல கூட வச்சு பூஜை செஞ்சா செல்லாது. விஷ்ணுவுக்கோ சிவனுக்கோ நான் பூஜை செய்யறேன்னா செல்லுபடியாகாது. மாறாக பார்ப்பனர்கள் அர்ச்சனை செய்யற சாமிகள்ல நீங்களும் அர்ச்சனை செய்யலாங்கிற ஆப்ஷன் கொடுக்கப்பட்ட ஒரே சாமி விநாயகர் மட்டும்தான். விநாயகர் அவங்களும் அர்ச்சனை பண்ணுவாங்க, நீங்களும் பண்ணிக்கலாம். இது எதனால் நடந்தது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். எதனால் நடந்ததுன்னா, வரலாற்றில் பௌத்தம் செல்வாக்கு பெற்று பார்ப்பனியத்தை வீழ்த்தியதுக்கு பிற்பால் வேதகால கடவுள்கள் வீழ்த்தப்பட்டது. நல்லா தெரிஞ்சுங்க, வேதகால கடவுள்கள் இப்ப நடைமுறையில் இல்லை. ஏன் இல்லை? நம்ம எல்லாம் திருப்பி திருப்பி சொல்றோம், கடவுள்கள் ஒழுக்கைக்காடான கதையெல்லாம் இருக்குது இருக்குதுன்னு சொன்ன அந்த கதையெல்லாம் நம்ம எழுதணுமா? இல்ல பெரியார் எழுதினாரா, அம்பேத்கர் எழுதினாரா? அவங்க தானே எழுதினாங்க. ஏன் அதை எழுதணும்? ஏன் இந்திரன் பத்தி ஆபாசமான கதைகள் இருக்கு? ஏன் பிரம்மாவை பத்தி ஆபாசமான கதைகள் இருக்குன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. எதுவும் காரண காரியம் இல்லாம நடக்கிறது இல்லை. ஏன் இருக்குன்னா, பௌத்தம் வேத காலத்தை வீழ்த்துது. அது பார்ப்பனை ஆதிக்கத்தோடு இருக்குது, இங்க பார்ப்பனாத மக்களுக்கு எதிராக இருக்குதுன்னு சொல்லி வேதம் இந்து கடவுளை எல்லாத்தையும் வீழ்த்திடுது. வீழ்த்ததுக்கு பார்ப்பனியம் தோற்று போனதுக்கு பிற்பாடு பார்ப்பனியம் அதுவரை தான் கடைபிடித்த கடவுள் கொள்கை இருக்குல்ல, அது கைவிடுது.
கைவிடுவதற்காக அதுவரை கொண்டாடிய இந்திரனையும் பிரம்மனையும் வேத கடவுள்களை குறித்து என்ன பண்ணுது, இழிவான கதைகளை அவர்களே எழுதி கைவிடுவதற்கு காரணமாக அதை செய்கிறார்கள். இதை புரிஞ்சுக்கணும். அதனாலதான் அந்த கடவுளை கும்பிடுறது இல்லை. ஏன் கும்பிடுறதில்லை? இப்படி ஒரு கடவுள் இருக்குன்னு வேத கடவுள்கள் எதுவுமே நடைமுறை இல்லை விட்டுட்டு அதுக்கப்புறம் புதிய கடவுள்களை பார்ப்பனியத்துக்கு தூக்கி நிப்பாட்டுதான் பௌத்தத்துக்கு கொண்டு வராங்க. அதில் முதன்மையான கடவுள் தான் விநாயகர். அப்ப ஜனரஞ்சகப்படுத்துறாங்க விநாயகரை. நீங்க எல்லாரும் வந்து நீங்களும் இதுல பங்கெடுக்கலாம், நீங்களும் அர்ச்சகர் ஆகலாங்கிற மாதிரி விநாயகர் ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. அப்ப விநாயகர் ஆப்ஷன் கொடுத்து எல்லாரும் நீங்க வேணாலும் பூஜை பண்ணிக்கலாம். விநாயகர்ங்கிறது வெறும் ரூபம் மட்டும் கிடையாது, அது அரூபம். நீங்க தலை அப்படி இருக்குது, உடம்பு இப்படி இருக்குது மட்டும் நம்ம சொல்றோம். அது மட்டும் இல்லை, நீங்க களிமண் பிடிச்சி வச்சாலும் விநாயகர், சாணி உருண்டை பிடிச்சி வச்சாலும் விநாயகர் ஒரு ஆப்ஷனை கொடுக்குறாங்க. இப்ப இங்க பெருவாரியான பௌத்தத்தால் சமணத்தால் மாறின மக்களை மீண்டும் பார்ப்பனியத்துக்கு இழுப்பதற்காக புத்தர் ரீப்ளேஸ் பண்ணுவதற்காக விநாயகர் சிலை உருவாக்கப்படுது. அதுல மிக குறிப்பா நல்லா தெரிஞ்சீங்க, விநாயகரின் உருவ அமைப்பு என்பது புத்தரை கேலி செய்வதற்காக கொண்டாடப்பட்ட உருவ அமைப்பு. உடம்பு மனித உடல், தலை யானை உடல். புத்தர் உட்கார்ந்த நிலையில் இருப்பார், அந்த நிலையில தான் விநாயகர் இருக்கார். அதை விட முக்கியமா இன்னொன்று இருக்கு. புத்தர் எந்த மரத்தடியில் இருப்பார்? போதி மரத்தடி. போதி மரத்தோட தமிழ் பேர் அரச மரம். போதி மரத்தோட தமிழ் பேர் அரச மரம். அப்படியே ரீப்ளேஸ் பண்ணுவதற்காக கொண்டு வந்து பார்ப்பனியத்துக்கு எதிராக போன மக்களை பௌத்தத்திலிருந்து மீட்டுருவாக்கம் செய்வதற்காக கொண்டு வரப்பட்டவர் தான் விநாயகர். அதனால தான் இருந்தது. அதனால தான் என்ன ஒரு ஆப்ஷன் கொடுத்து நீங்க அர்ச்சகர் ஆகிக்கலாம்னு சொல்றாங்க. அர்ச்சகர் ஆகிட்டு நீங்களே அர்ச்சகராகி வச்சுட்டு அப்புறம் கோயிலுக்கு வர மாட்டீங்க, அவங்களுக்கு மரியாதை இருக்காது இல்ல. அதனால தான் என்ன பண்ணாங்க, நீ ஒரு 4 நாள் வச்சு கும்பிட்டு நீயே கொண்டு போய் கடல்ல போட்டுடணும், இல்லைன்னா செல்லுபடி ஆகாது. செல்லுபடி ஆகாது. ஏன் இல்லைன்னா போடணுங்கிறாங்க. கடவுளை கொண்டு போய் கும்பிட்டு கடவுளை ஏன் போடணும்னா, நீ அர்ச்சகராகிற அந்தஸ்து உங்களுக்கு கொடுக்குறாங்க, தற்காலிகமானது. நீ அதை வச்சு கும்பிட்டுக்கிட்டு பொழுதன்னைக்கு நீயே தீபாரதனை காமிச்சு நீங்களே கும்பிட்டுக்கிட்டு இருந்தா நாங்க என்ன மணி ஆட்டுறதாப்பா? அப்ப என்ன பண்றாங்கன்னா உங்களை உள்ள இழுத்துட்டு நீ அர்ச்சனை பண்ணிக்கலாம், ஆனா என்ன பண்ணணும், கொஞ்ச நாள் பொறுத்து அது இது தோசை இன்னும் தூக்கி கடல்ல போட்டுடணும். அது காரணம் சொல்லி தூக்கி போட்டார்கள் என்பது இந்த வரலாற்று காரணம் இருக்கு பாத்தீங்களா. இது பௌத்தத்தை வீழ்த்துவதற்காக கொண்டு வந்தது. அன்னைக்கு எப்படி பிற மதங்களோடு சண்டையிடுவதற்காக விநாயகர் கட்டமைக்கப்பட்டாரோ, வரலாறு நடுக எல்லா மதங்களுக்கு எதிராக விநாயகர் கட்டமைக்கப்படுறார். நடுவுல நீ நல்லா தெரிஞ்சுங்க, இப்ப வரைக்கும் ஒரு விஷ்ணு ஊர்வலம் போனா, பெருமாள் ஊர்வலம் போனா திருப்பதி கூட போகுது, கலவரம் நடக்கிறதில்ல. சிவபெருமானுக்கு ஊர்வலம் போகுது, 63 நாயன்மார்கள் போறாங்க, பிரச்சனை இல்லை. ஐயப்ப சாமி மலை கோயிலுக்கு கும்பல் கும்பலா போறாங்க, பிரச்சனை இல்லை. எந்த இந்து கடவுள் ஊர்வலம் போனாலும் எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த பிரச்சனையும் அவங்க பாட்டுக்கு போறாங்க வராங்க. ஆனா விநாயகர் ஊர்வலம் வந்தா மட்டும் என்ன பண்ணுது, மசூதி வழியா தான் போவேன் சொல்றாங்க இல்லையா? இல்லையா? எதற்காக இந்த கட்டமைப்பு இருக்குது? கிராமத்துல எங்க தெரு வழியா வாங்கப்பான்னா சாமி கோச்சிக்கிட்டு அந்த பக்கம் திரும்பி இருக்கு, தலித் மக்கள் தெருவுக்கு நான் வரமாட்டோம் போயிடுது. இந்துக்களா இருக்கிற தலித் மக்கள் தெருவுல வர சொன்னா சாமி வரமாட்டேங்குது. இங்க இந்துக்களே இல்லாத முஸ்லீம் தெருவுல தான் விநாயகர் போவேன்றாரு.
அப்ப இதுக்கான காரணம் வரலாற்று ரீதியாக கட்டமைக்கப்பட்டது. அப்போ பெரியார் விநாயகர் சிலையை இடிக்கும் விநாயகர் சிலை உடைப்பு போராட்டத்தை எதற்காக அறிவித்தார் என்றால் இதற்காகத்தான் அறிவித்தார். அதில் இன்னொரு வரலாற்று கண்ணோட்டம் இருக்கு பெரியார்ட்ட முக்கியமானது. அதை எப்ப செய்யறார்? இதெல்லாம் ஒரு ஸ்காலராக தற்செயல, அதாவதுங்க தும்மனா கூட ஒரு வரலாற்று கண்ணோட்டம் இருக்குன்னு அதை மிகைப்படுத்தி கூட சொல்லலாம். அப்படிதான் இருக்குது. விநாயகர் சிலை போராட்டத்தை இதெல்லாம் இருக்குது உடைக்கிறேன்னு சொல்லிட்டு போகலாம், அப்படி சொல்லல. அதை எப்ப செய்யறாரு தெரியுங்களா? விநாயகர் சிலை உடைப்பு போராட்டத்தை பெரியார் எப்ப சொல்றாருன்னா மிக சரியா புத்தர் பிறந்த நாள் புத்த பூர்ணிமா அன்றுதான் விநாயகர் சிலை உடைப்பு போராட்டத்தை அறிவித்தார் என்ற இந்த வரலாற்று கண்ணோட்டம் மிக முக்கியம். அன்னைக்கு தான் அறிவிக்கிறாரு. இதை நம்ம பின்னால படிச்சு தெரிஞ்சுக்கும் போது அம்பேத்கர் ஆய்வு இதெல்லாம் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு பா வேத கடவுளை கைவிடுவதற்கான காரணத்தை தலைவர் அம்பேத்கர் சொல்றாரு. இதெல்லாம் பிடிச்சி அப்பா இப்படிதான் இருக்குது, புத்தர் இப்படிலாம் வீழ்த்திருக்கிறாங்க இப்படிலாம் நினைச்சு வந்திருக்கும் போது நம்ம பாசிங்களோ இங்க ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு.